வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் இன்றைய தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். மொடக்குறிச்சியில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 37 ரூபாய் 37 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 28 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் ஏலத்திற்கு 10,000 தேங்காய்கள் பதிவானது. கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள வெள்ளாங்கோவிலில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 35 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 31 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 1020 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. பவானியில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 39 ரூபாய் 50 காசுகளுக்கும் 32 ரூபாய் குறைந்தபட்சமாகவும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 3000 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. தேனியில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 33 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 31 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் கருப்புக்காய் ஒரு கிலோ 40 ரூபாய்க்கும் பேராவூரணியில் பச்சைக்காய் ஒரு கிலோ 35 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 47 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 37 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 42 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 35 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. கோயம்புத்தூரில் கருப்புக்காய் ஒரு கிலோ 39 ரூபாய் வரையிலும் பச்சைக்காய் ஒரு கிலோ 37 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 36 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. கிருஷ்ணகிரியில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 40 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 38 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் கருப்புக்காய் ஒரு கிலோ அதிகபட்சம் 45 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 41 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் பச்சைக்காய் ஒரு கிலோ அதிகபட்சம் 39 ரூபாய் 50 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 38 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. இனி ஒரு தேங்காய்க்கான கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். மடத்தக்குளத்தில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 17 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 10 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் 1373 காய்கள் விற்பனைக்கு பதிவானது. பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 33 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 31 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 13 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது.
உடுமலைப்பேட்டையில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 25 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 19 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேராவூரணியில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 18 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 6 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலூரில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 20 ரூபாய் 20 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 18 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தேனியில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் 16 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 8 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு இளநீர் குறைந்தபட்சம் 16 ரூபாய்க்கும் அதிகபட்சம் 18 ரூபாய்க்கும் கொள்முதலானது. பொள்ளாச்சியில் ஒரு கிலோ இளநீர் கிலோ 6 ரூபாய் 75 காசுகளுக்கு கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.